சார் என்னடா ஒரு ஃபோன் பிக் பண்ணல, ஸோ லாஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், மறுபடியும் ட்ரை பண்ணோம். அப்பயும் ஃபோன் எடுக்கல. ரெண்டு வாரம் கழிச்சு ஃபோன் எடுக்கல. சரி விடு, வேற யாரும் ஆப்ஷன் போயிடலாமான்னு போது திரும்பி லைனில் வந்தார். நினச்ச உடனே லைனில் வந்தார். எது வேற ஆப்ஷன் போகலான்னு உடனே லைனில் வந்தார். என்ன ஒரு ரெண்டு வாரமாக உங்களுக்கு கூப்பிட்றேன் எடுக்கல அப்படின்னும் போது, சாரி அவர் யூஎஸ்ல இருந்தார். அனிருத் சாரோட கன்சர்ட் ஹுக்கும் என்ற ஒரு கன்சர்ட்ல வந்து யூஎஸ்ல இருந்தனால அவரால் எடுக்க முடியல அப்படின்னாரு. சரி பரவாயில்ல பிரதர், ஒன்றும் இல்லை, எங்களுக்கு டைம் இல்லை, ஒரு சாங்கு ஒரு டென் டேஸ்க்குள்ளே எங்களை முடிச்சாகணும் அப்படின்னு வந்து நாங்கள் கேட்டோம். என்ன சாங் பிரதர் கேட்டார். பிரதர் ஒரு பெரிய ஹிட்டான சாங் அலைப்பாயுதுன்ற படத்துல காதல் song. அந்த பாட்டா, அந்த பாட்டு என்ன ரிமிக்ஸ் பண்ண போறீங்க கேட்டார். நீங்க ஒரு வாட்டி சாங் கேளுங்க, கேட்டு என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்கன்னாரு. சாங் அனுப்புங்கன்னு சாங் அனுப்புனேன். சாங் அனுப்புன உடனே உடனே கால் பண்ணார். கண்ணு செமையா இருக்கு கண்ணு இந்த பாட்டு, இனிமேல் இந்த பாட்டு ரிலீஸ் ஆயிட்டா எல்லா பப்லையும் இந்த சாங் தான் கண்ணு ப்ளே ஆகும் அப்படின்னாரு. இது நீங்க என்ன பண்ணலாம் பிரதர் சொல்லுங்கன்னு. நீங்க அமௌண்ட்லாம் விட்டுருங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், ப்ராப்ளம் இல்லை, இந்த பாட்டு நான் பண்றேன் அப்படின்னு அவரே கேட்டார். நான் கேட்டேன், சரிங்க என்னங்க எப்படிங்க பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டேன். இது என்ன சுச்சுவேஷன் கேட்டார். நான் சொன்ன ஒரு இமேஜினேஷன் பிரதர். அப்படிங்களா, சரி ஓகே, என்ன பண்ணலாம், ஒரு வீடு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு அப்படின்னாரு. எனக்கு எதுவுமே புரியல, நம்ம இந்த துறையே இல்லை, இதை பத்தி எதுவும் தெரியாது. தெரிஞ்ச மாதிரி ஆ ஆமா ஆமா பிரதர் நல்லா இருக்கும், ஆமா செமையா இருக்கும், ஆமா அதனால வருமா, அது சூப்பரா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டேன். ஃபோனை வச்சிட்டோன்னா மறுபடியும் வந்துட்டு ஒரு ஒரு டூ டேஸ் பேக் கால் பண்ணார். கால் பண்ணிட்டு பிரதர் மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவரு இந்த டைரக்டர் வாலி மோகன்தாஸ், அப்புறம் கேமராமேன் பிரசன்னான்னு சொல்லி ஸ்டார் பக்ஸ் வர சொன்னாங்க. திருவான்மியூர் ஸ்டார் பக்ஸ் போனோம். போன உடனே வந்து இவங்க எல்லாம் ஒரு டெக்னீஷியன்ஸ் குரூவை பற்றி பேசினா நம்மளுக்கு எதுவும் புரியல, எதுவும் தெரியாது. நான் உடனே கேட்டேன்.